கிளி சத்தம்லாம் பாருங்கள். ஈவினிங் டயத்தில் வாக்கிங் போகிறேன். அப்போ கிளிகள்லாம் வந்து கத்திக்கிட்டு இருக்கு. கிளியோட சவுண்டு பாருங்க. இன்றைக்கி இயற்கையை வந்து நம்ம வந்து நேசிக்க வந்து கற்றுக்கணும். எப்படி பாருங்கள், பச்சை பசேல்னு எப்படி வந்து இருக்குது. இப்போ நிறைய காரு போகிறதுனால வந்து சத்தம் கேட்க மாட்டேங்குது. மயில் சத்தம், பறவைகள் சத்தம்லாம் கேட்க மாட்டேங்குது. தொடர்ந்து கார் ஸ்கூட்ரு போகிறதுனால கேட்கல. கார் ஸ்கூட்ரு போகலைன்னா கண்டிப்பாக அந்த மயில் சத்தம்லாம் வந்து கேட்கும். பறவைகள் இருக்கும். சில இடங்களில் கூட்டம் கூட்டமாக பறவைகள் இருக்கும். இந்த இடத்துல பாருங்க, கிளி எக்கச்சக்கம் இருக்கும். இப்போ சாப்பிட்றதுக்கு நிறைய மக்காச்சோளம் இருக்குது. அதனால் நல்லா சாப்பிட்டு எதிர்க்க தான் இருக்குது மக்காச்சோளம் வயல் எதிர்க்க தான் இருக்குது. அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே மரத்தில் உட்காந்துருக்கும். காக்காய் பாருங்க, எல்லாம் கத்துது, கூட்டம் கூட்டமாக உட்காந்துருக்கு. எல்லாம் என்ட்ரன்ஸில் ஒரு பெரிய மரம் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு மேலே எல்லா பறவையும் வந்து பறவை சத்தம் அப்படி இருக்கும். இப்போ வந்துடுச்சான்னு தெரியல. இங்கே எல்லா மரத்துக்கும் வந்தாச்சு. அங்கே போனால் தான் வந்து தெரியும். கேட்குது, வந்தாச்சு, எல்லா பறவைகளும் வந்தாச்சு. இங்கேயே வந்து காதை தொலைக்குது பறவைகள் சத்தம். ஏன்னா ஆறே கால் ஆயிடுச்சு. ஆறரைக்குள்ளே வீட்டுக்கு போகணும், சாப்பாடு பண்ணணும். சாதம் இருந்தாலும் நான் சாப்பாடு பண்ணலை இன்னும். பாருங்க, அங்கே கத்துற கத்தி இங்கே கேட்குது. எல்லா பறவையும் வந்தாச்சு. ரொம்ப பிடிக்கும் எனக்கு கேட்டுக்கிட்டு இருக்குது. உட்காந்து வீடியோ வந்து வீட்டில் வீடியோ போடுறதும் இங்கே பச்சை பசேல்னு இருக்கும். வயக்கா பின்னால் தெரியும், மரம் செடிகள்லாம் இருக்கும். வீடியோ போடலான்னு நினச்சேன். ஆனால் மணி வந்து ஆறே கால் ஆயிடுச்சு. வீட்டுக்காரர் சில சமயம் ஆறரை கூட வந்துடுவார். நான் இங்கேயே நடந்து போனோம். அப்புறம் வந்து பாருங்க, பறவைகள் வந்தாச்சு. எவ்வளோ சத்தம்.
मतलब पर चार्ज किया है, मतलब पर इंटर भी चार्ज किया।
இந்த சத்தத்தை வந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம்னு தோணும். பாருங்க, என்ன ஒரு அருமையான ஒரு சத்தம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். எவ்வளோ பறவைகள் இங்கே, மரமே வந்து தெரியல, மேலேருந்து கீழே வரையும் பறவைகளாக தான் இருக்குது.